Delhi சட்டமன்ற தேர்தல் முடிவை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Delhi சட்டமன்ற தேர்தல் வந்து பரபரப்பாக நடந்தது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எதிர்பார்த்து ஏற்படுத்தியது. தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்ன சொல்லிச்சோ அதுதான் வந்து இப்போ வந்து இறுதியாகவும் நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு சில தகவல்களை வந்து நம்ம பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்து Delhi சட்டசபை அங்கீகாரம் கிடைச்சிது. Delhi வந்து ஒரு சின்ன ஒரு யூனியன் பிரதேசம், அதுக்கு வந்து ஒரு மாநில சட்டசபை அந்தஸ்து கொடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். மறுபடியும் ஐம்பத்தி ஆறில் அந்த இதை ரத்து பண்ணிட்டாங்க. அது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வரும்போது முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மறுபடியும் வந்து Delhi க்கு சட்டசபை அந்தஸ்து கொடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில். அந்த தேர்தலில் வந்து பாஜக வந்து வெற்றி பெற்றது. தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் வந்து பாஜக வந்து ஆட்சியில் இருந்தது. அதன் பிறகு வந்து Congress வந்து ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து பா Congress வந்து Delhi யை ஆட்சி செய்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரும்போது அங்கே வந்து ஆம் ஆத்மி வந்து உள்ளே நுழைஞ்சது. ஆம் ஆத்மி கட்சி வந்து அதில் இறங்கி அவங்க வந்து Congress கூட கூட்டணி வச்சு ஆட்சியை அவங்களுடைய ஆதரவோடு ஆட்சியை பிடிச்சாங்க. ஆம் ஆத்மி ஆட்சியை பிடிச்சது ஒரு நாற்பத்தெட்டு நாள் நினைக்கிறேன். அதோட அது சின்ன இதுலேயே முடிஞ்சு போச்சு அந்த ஆட்சியினுடைய தூரம். அந்த ஆட்சி இழந்ததை தொடர்ந்து பழையபடி வந்து தேர்தல் கவர்னர் ஆட்சி, அதுக்கு பிறகு க தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் வந்து ஆம் ஆத்மி கட்சி வந்து ஆட்சி பெற்றது, ஆட்சிக்கு வந்தது. arvindkejriwal வந்து இளமையின் சி அதாவது எளிமையின் சிகரம்ங்கிற மாதிரியே தன்னை வடிவமைச்சுக்கிட்டாரு. ஏழைகளின் ஏழை பங்காளன், ஏழைகளின் தோழன், இப்படியெல்லாம் வந்து கட்டுக்கதையை நல்ல அழகாக பயன்படுத்திக்கிட்டாரு. அந்த கட்சியை வந்து ஆம் ஆத்மிங்கிறதே சாமானியர்களுக்கான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஊரை ஏமாத்தினாரு. ஏமாத்து எத்துவாளித்தனங்க, அவ்வளவும் எத்துவாளித்தனம். அதாவது ஒரு தேச துரோகி அந்த ஆள். முதல்ல இருந்தே இது வந்து நல்லா நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம நாடு சார்ந்து எதுவுமே இருக்காது, தேச விரோதமாக தான் ஒவ்வொரு செயலும் இருக்கும். இவருக்கு வந்து தேசிய அரசியலில், அதாவது பாஜகவுக்கு மாற்றாக, பாஜகவுக்கு நிகராக வந்து ஒரு தேசிய அளவில் வந்து ஒரு பெரிய கட்சியை உருவாக்கணும், ஆம் ஆத்மி கொண்டு போகணுங்கிறது அவருடைய ஆசை. ஆசையில் தப்பு இல்லை, ஆனால் நடவடிக்கையெல்லாம் வந்து மோசமாக இருந்துச்சே எல்லாமே வந்து மக்கள். ஆனாலும் கூட ரெண்டு தடவை வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டு தடவை Delhi யில் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பத்து வருஷம் வந்து ஆம் ஆத்மி தான் Delhi யில் வந்து ஆட்சி செய்தது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு தொடர்ந்து ஒரு மூணு தடவை Delhi யில் வந்து Congress வந்து ஜீரோவை தழுவியது. ஒரு சி எழுபது சீட்டு மொத்தம், அதில் ஒரு சீட்டு கூட வெற்றி பெறாமல் மிகப்பெரிய ஒரு தேல் தோல்வி அடைஞ்சதுன்னா அந்த Congress தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்தவங்க, ஆட்சி செய்தவங்க. மத்தியில் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மத்தியில் வந்து ஆ கூட்டணி ஆட்சியில் ஆட்சி நடத்தினவங்க. இந்த மாதிரியான ஒரு பெரிய கட்சிக்கு கடைசியில் வந்து அங்கே வந்து என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க தொடர்ந்து மூன்று சட்டமன்ற தேர்தல்களில் ஜீரோ பூஜ்ஜியம் வாங்கினா ஒரே கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை, இது மாதிரி இன்னும் கம்யூனிஸ்ட் அந்த லிஸ்ட்டில் தான் வரும், அது அவங்களும் போட்டியிடுவாங்க. ஆனால் சின்ன இடத்துல போட்டியிடுவாங்க. ஆனால் Congress இந்த சாதனையை அங்கே நிகழ்த்தியிருக்கு. இப்போ இந்த இதில் வந்து ஒரு தேர்தல் முடிவில் வந்து முக்கியமான இது என்னென்னா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நிலவரம்னு எடுத்துடுங்க. நாப் எழுபதுக்கு நாற்பத்தி எட்டு இடத்துல வந்து பாஜக வந்து முன்னிலை பெற்றிருக்கு. ஒன்று ரெண்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. முன்னிலை ப்ளஸ் அறிவிப்பு, அதாவது நாற்பத்தி எட்டு அந்த இதை நோக்கி போயிட்டு இருக்கு. ஐம்பதை தொடும்னு சொ எதிர்பார்க்குறாங்க. எப்படி ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு அதுல இருந்து ஐம்பதுக்குள்ளால அந்த எண்ணிக்கை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சில் போய் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து நிலவரம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆம் ஆத்மிங்கிற கட்சி ஆரம்பித்து ஊரை பூத ஏமாத்திட்டு தெரிஞ்ச அந்த arvindkejriwal தோற்று போயிட்டார். நியூ Delhi தொகுதியில தான் அவர் போட்டிட்டார். தொடக்கம் முதலே பதிமூணு ரவுண்டுன்னு நினைக்கிறேன் அந்த தொகுதிக்கு. மொத்தம் தொடக்கத்தில் இருந்தே அவர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகி பின்தங்கி முன்தங்கி பின்தங்கி வந்தார். அப்புறம் தொடர்ந்து பின்தங்கியே போனார். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி சொச்சம் ஓட்டில் வந்து இப்போ கடைசியில் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு தோல்வியை அந்த ஆள் சந்திச்சிருக்காரு. தேர் தோல்வி அடைய வேண்டிய ஒரு ஆள். இங்கே நம்ம தமிழ்நாட்டிலும் கொஞ்சம் கிடக்க ஆட்கள், அது ரெண்டாவது பேசுவோம். இது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து மணி சிசோடியா. அவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அடுத்த லெவலில் அந்த கட்சியில் இருந்த முக்கிய தலைவர் வந்து மணி சிசோடியா. இவர் வந்து Delhi யினுடைய முன்னாள் துணை முதலமைச்சராகவும் இருந்தார். ஜெயிலில் போய் களி தின்னுட்டு வந்தது arvindkejriwal ஒன்று, மணி சிசோ சிசோடியா ஒன்று. அவ்வளவு அடமண்டு திமிரு, திமிரின் உச்சம். ஒரு சட்டத்தின் பூர்வம் உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் வந்து மதுபான கொள்கை வகுத்ததில் கொள்ளையடிச்சிட்டீங்க, அதை வந்து ஆதாரபூர்வமாக கண்டுபிடிச்சிட்டு அமலாக்கத்துறை வருமான வரி வரித்துறையெல்லாம் உங்களுக்கு விசாரணைக்கு அழைக்கிறாங்கன்னா போகணுமா வேண்டாமா? இந்த ஆள் போகவே இல்லை. ஒன்பது முறைன்னு நினைக்கிறேன் போகாமல் கிடந்துட்டு கடைசியில் அவரை கைது செய்துட்டு போன பிறகு ஜெயிலுக்கு போன பிறகு முதலமைச்சர் நாற்காலியை விட்டு இறங்கலை. இவர் வந்து ஏழை பங்காளன், இவர் பதவின்னா சாதாரண துச்சமாக நினைக்கக்கூடிய ஆள். இப்படி தான் மக்களை நம்ப வச்சார். இப்போ வந்து மக்கள் நல்லா கற்றுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை விட அவருடைய ஆடம்பர வாழ்க்கை அது ரொம்ப முக்கியம். ஏழை பங்காளன்னு சொல்லிவிட்டு ஆடம்பர பாத்திரம் கக்கூஸ் ரூம்லெல்லாம் கொண்டு டிவி வச்சு பல கோடிகளில் கக்கூஸ் ரூமை செதுக்கி வச்சு, என்ன கக்கூஸ் ரூம் குடும்பமாக நடத்த போறிய இப்படி எல்லாம் இவர். ஆனால் ஏழை பங்காளன், அதான் எல்லாம் முக்கியமான. இப்போ அதானி அம்பானி வச்சிருக்காங்கன்னா தொழிலதிபர்கள் வச்சிருக்காங்கிற மாதிரி பேரும் அவங்க வச்சிருக்காங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவர் மக்களுடைய வரி பணத்தில் வைக்கிறார். அதை அவங்க சம்பாதிச்ச காசில் வச்சாங்கன்னா நம்ம கேட்க மாட்டோம், கேட்க முடியாது, அது தப்பு. ஆனால் மக்களுடைய வரி பணத்தில் வச்சுட்டு இவ்வளோ ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி ஜெயிலில் உட்கார்ந்து இருந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார்?
நாங்கள் வந்து முதலமைச்சர் இதில் வந்து நான் அந்த இதை விட மாட்டேன்னு அட்டம் பிடிச்சாரு. பழையபடி இப்போ இப்போ ஜாமீனில் தான் அங்கே அண்ணன் இருக்கார், இப்போ அக்யூஸ்டு தான் வெளியே இருக்கார். இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, பழையபடி வந்து இப்போ தேர்தலில் நின்று வெற்றி பெற்று பழையபடி நானும் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு அவருடைய இலக்கா இருந்துச்சு. மேலே மண்ணை வாரி போட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க. இவர் தோத்துட்டாரு, மணிஷ் சிசோடியாவும் தோற்று போயிட்டாரு. இவங்கெல்லாம் தோக்க வேண்டிய ஆள்கள். தப்பி தவறி போராடி அதிஷி வந்து வெற்றி பெற்று இப்போ இருக்கக்கூடிய Delhi முதலமைச்சராக இவர் வச்சிருந்தார், ஒரு ஒரு க பினாமியை வச்சிருந்தார்ல, அந்த அம்மா வந்து வந்து த முதல்ல இருந்தே பின்தங்கி தான் வந்துச்சு. கடைசியில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நியூஸை நான் பார்க்கும்போது இது வெற்றி பெற்ற கண்டிப்பாக ஆயிரத்துக்கு கீழே உள்ள ஓட்டு வித்தியாசம் தான் இருக்கும். ஒரு முந்நூறு இரநூறு ஓட்டு தான் இருக்கணும். அது கரெக்டாக எனக்கு தெரியல, அந்த தகவல் இன்னும் கைக்கு கிடைக்கல. ஆனால் வந்து அந்த அம்மாவும் வந்து போராடி அது வெற்றி பெற்றாலும் தோத்தாலும் ஒன்று தான். அந்த லட்சணத்தில் ஏதோ போராடி எடுத்து உருண்டு புரண்டு ஏதோ கொஞ்சம் வந்திருக்க மாதிரி வெற்றி பெற்றதாக கடைசியாக சொன்னாங்க. Delhi தேர்தல் வந்து இந்த வெற்றிக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக வந்து ஒரு சில காரணங்கள் வந்து வட இந்திய மீடியாக்களில் வந்து இதை கோடிட்டு இருக்காங்க. முக்கியமான காரணம் ஒரு காரணம் என்ன சொ என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகளில் வந்து புறவாஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதி, அப்புறம் பீகார், இந்த பகுதியில் உள்ள மக்கள் Delhi யில் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட இருபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஜனத்தொகையில் அங்கே இருக்காங்க. இந்த மக்கள் வந்து கடந்த தேர்தல்கள் எல்லாம் ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படியே பாஜக பக்கம் நகர்ந்துட்டாங்கிறது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது நடுத்தர வர்க்கத்தினுடைய வர்க்க மக்கள் இருக்காங்கல்ல, நம்மள மிடில் கிளாஸ் மாதவன்கள், அந்த நடுத்தர வர்க்க மக்கள் வந்து இப்போ சமீ இந்தியா முழுக்கவே இது இருக்கு. சமீப காலமாக மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்க, திமுக, Congress, கம்யூனிஸ்ட் இதுக்கெல்லாம் ஓட்டு போட்டவங்களும் பாஜக பக்கம் நகர்ந்த வண்ணம் உள்ளனர், நகர்ந்துட்டு இருக்காங்க. இது Delhi லையும் இது மாதிரி பெரிய அளவில் நகர்ந்திருக்காங்க. அவங்களும் வந்து எல்லாம் பாஜக பக்கம் வந்தது வந்து பாஜகவினுடைய வெற்றிக்கு இன்னொரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்ன சொல்றேன்னா, இதை இதை விட இதை தாண்டி இன்னொரு முக்கியமான காரணம், அதுதான் அதி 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 முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்து ஓட்டு வங்கி உருவானது Delhi யில, தலைநகர் Delhi லையும் இந்து ஓட்டு வங்கி உருவானது. நான் ஒன்று ஒரு இது சொன்னேன் பார்த்தீங்களா, புறவாஞ்சலி புறவாஞ்சலி அப்படிங்கிற அந்த மக்களை வந்து குறிப்பிட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா ஒரு பாயிண்ட். அது எங்கெல்லாம் எங்கே உள்ள மக்கள், ஒன்று வந்து உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மக்கள், இன்னொன்று பீகார். அங்கே வந்து ஏற்கனவே இந்து ஓட்டு வங்கி உருவாகி விட்டது, இந்து கன்சாலிடேஷன் ஆயிட்டு அந்த ஓட்டு அதனுடைய பாதிப்பு தான் Delhi லையும் வந்து அந்த மக்கள் வந்து அதிகமாக பாஜக பக்கம் நகர்ந்திருக்காங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அங்கே Delhi யில் போய் தேர்தலுக்கு பாஜக கூட்டணிக்கு பாஜகவுக்கு பிரச்சாரம் செய்தார். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் ஆந்திரா ஆந்திராவை சார்ந்தவங்க, ஆந்திரானா ஆந்திரா, தெலுங்கானா, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் Delhi யில இருக்காங்க. அந்த மக்களுடைய ஓட்டும் வந்து பாஜகவுக்கு அப்படியே நகர், அது இந்துங்கிற அடிப்படையில நகர்ந்திருக்கு. அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து இந்த Congress களவாணிகள் எல்லாம் சேர்ந்து காலங்காலமாக முஸ்லிம்களுக்காக மட்டுமே கட்சி நடத்தி இந்துக்களை வெறுப்பை ஏற்றி, சும்மா இருக்க இந்துக்களெல்லாம் உசுப்பேத்தி கோவப்பட வச்சு கொந்தளிக்க வச்சு அவங்கள அப்படியே பாஜக பக்கம் தள்ளி விட்டுட்டாங்க. பாஜக நீங்க வாங்கன்னு சொன்னா ஒரு இந்துக்காரருக்கும் அந்த எண்ணம்லாம் வரல. ஆனா மற்றவங்கிட்ட அடி வாங்கி திருந்தின பிறகு என்னமே வந்து இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா அது பாஜக தான் அப்படிங்கிற முடிவை இந்துக்காரங்க ஒட்டு மொத்தமாக எடுத்து இப்போ வந்து Delhi லையும் வந்து அந்த இதை மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இதே நிலைப்பாடு தான் நடந்துச்சு. ஹரியானா மகாராஷ்டிரா தேர்தல்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்து ஓட்டு, அதை குறிப்பாக மகாராஷ்டிரா அப்பட்டமாக வெளியே தெரிஞ்சுது. இந்து ஓட்டு வங்கி வந்து உருவாச்சுது. அது மொத்த சரத்பவார் இல்லை, அவங்க தாத்தாவாக இருந்தாலும் உங்களுக்கு என்னமோ ஓட்டு இல்லைங்கிற முடிவுக்கு வந்தாங்க. Congress, தேசியவாத Congress எல்லாத்தையும் தூக்கி எல்லாத்தையும் கொள்ளி வச்சு விட்டாங்க. பாஜகவுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுத்தாங்க. வரலாற்று சாதனையை நிகழ்த்தினதுக்கு காரணம் அங்கே உள்ள இந்துக்களுடைய ஓட்டு வங்கி, இந்துக்களுடைய ஒற்றுமை, இந்துக்களுடைய ஒற்றுமை இந்த தேச துரோக கும்பல் அத்தனையும் வந்து வீழ்த்தியது. இதுதான் வந்து உண்மையிலே நடந்தது. அதே மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டில் அடுத்த தேர்தல் வரும்போது இதே சூழ்நிலை தமிழ்நாட்டில் நடக்கும். எழுதி வச்சிடுங்க, இதுதான் தமிழ்நாட்டிலையும் அடுத்து நடக்க போகுது. திருப்பரங்குன்றமே அதுக்கு சாட்சி. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எல்லா கட்சியும் பாஜக அணியை தவிர, பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளும் எதிரணியில் உள்ள, அதை எடப்பாடி பழனிசாமி, அதே மாதிரி திமுக, கம்யூனிஸ்ட், அந்த தொகுதியினுடைய எம்பி கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன், அதே மாதிரி அந்த ச திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம் எம்எல்ஏ வந்து ராஜன் செல்லப்ப அதிமுக, இவங்க அத்தனை பேரும் காணாம போயிட்டாங்க. திருப்பரங்குன்றம் தொகுதியில் இனிமே ஜென்மத்துக்கு என்னமோ அதிமுக ஜெயிக்காது, ஜெயிக்காது, என்னமோ ஜெயிக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது மேலூர் விவகாரத்துலையும் அதே மாதிரி தான், மேலூர் தொகுதியும் அதே மாதிரி தான். டங்ஸ்டன் விவகாரத்தில் அதே மாதிரி பாஜக பக்கம். அதாவது கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களில் குறிப்பாக முக்குலத்தோர் மக்கள் பெரும்பாலாக வசிக்கக்கூடிய பகுதி எல்லாமே பாஜக பக்கம், எல்லா பகுதியிலையும் பாஜக பக்கம் நகருது. குறிப்பாக இந்த ரெண்டு சம்பவத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் மக்கள் வந்து அதிகமாக பாஜக பக்கம் நகர்ந்திருக்காங்க. இதுதான் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இங்கே இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு தமிழகத்தில். இந்த இது வந்ததுனால தான் அதனுடைய வெளிப்பாடு தான் முதலமைச்சர் வந்து என் பொண்டாட்டி எல்லா கோயிலுக்கும் போறா, அது அவங்களுக்கு பொண்டாட்டி கோயிலுக்கு போறது உங் அவங்களுக்குடைய உரிமைன்னா இந்துக்காரன் சாமி கும்பிடல உங்களுக்கு என்ன வருத்தம் வந்துச்சு, நீங்க ஏன் கொந்தளிக்கணும், சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு உங்க புத்திர பாக்கியம் ஏன் கிளம்பணும், இந்து சனாதன தர்ம சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படி சொன்னாரா இல்லையா? எதுக்கு எதுக்கு இந்த இது காரணம் என்னன்னா, இப்போ வந்து இந்து அங்கே அவங்க தான் உளவுத்துறை கையில் இருக்கு, பார்த்தாங்க. திருப்பரங்குன்றத்தில் ஒரு மணி நேரத்தில் சென்னையில் அந்த மதுரை மாநகரில் ஒரு மணி நேரத்தில் மக்கள்லாம் வெளியே வந்து ஒரு பல ஆயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் பேரை கூட முடியும்னா அதுக்கு காரணம் என்னது? இந்து எழுச்சி ஏற்பட்டு போச்சு.
அப்போ அந்த பழவந்த பழந்தா பழவந்தாங்கல்ல வந்து அவ்வளோ பேர் ஒரு ஒரு மணி நேரம் இடைவெளிக்குள்ளே வர முடியுமா? சாத்தியப்படுமா? வரணும்னா வந்திருக்காங்களே, அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்கன்னா அப்போ இந்துங்கிற உணர்வு தானே. அதுக்கு காரணம் வந்து இவங்கெல்லாம் நம்மளை புறக்கணிச்சது. இந்துக்களை வந்து எல்லா கட்சிகளும் புறக்கணிச்சது. இந்து ஓட்டு வங்கி உருவானதுனால உருவாயிட்டு இந்து ஒன்று ஒற்றுமை உருவாகி போச்சு. கண்டிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்து ஓட்டு வங்கி வெற்றி பெற்றே தீரும். இந்த திராவிடியா மகன்களை வீட்டுக்கு அனுப்பியே தீரும். கண்டிப்பாக கொள்ளி வச்சிடும். திமுகவுக்கு இந்து ஓட்டு வங்கி வந்து கொள்ளி வைக்கும். இந்துக்காரங்க கொள்ளி வச்சு விடுவாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்கள் எல்லாமே இந்துக்களை இழிச்சவான்னு சொல்லி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா பாருங்க, எல்லா பக்கமும் பித்தலாட்டம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது நவாஸ் கனிக்கு அங்கே என்ன வேலை? அவன் நடத்த அந்த ஆள் நடத்துறது எஸ்டி கொரியர். எஸ்டி கொரியர் நடத்துறதுல பய அதை பயன்படுத்துறது எல்லாம் இந்துக்காரன் பயன்படுத்துறதுனால தான் நீ பொழைச்சிட்டு இருக்க. அந்த இது வேண்டாமா உனக்கு? சென்னை மொபைல்ஸ் யாருடையது? இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் நிறுவனங்கள், ஏகப்பட்ட தொழில் நிறுவனங்கள், கடைகள், இதில் ஒருத்தங்க கூட நீ உனக்கு எதுக்கு யார்? முதல் நவாஸ் கனிக்கு வந்து அந்த தர்கா வழிபாடே கிடையாது. நீங்கள் தர்கா மேலே இருக்குன்னு எடுத்தா கூட அது தர்கா வழிபாடே அந்த ஆளு கிடையாது. அப்போ தர்கா வழிபாடும் உனக்கு கிடையாது. தேவையில்லாமல் நீ மாட்டறைச்சியை கொண்டு போய் அங்கே வச்சு திங்கிறேன்னா எவ்வளவு திமிரு உனக்கு. ஆமாம், மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை முருகனுக்கு தலைக்கு மேலே கொண்டு வச்சு மாட்டிறைச்சி பிரியாணியை நாங்கள் தின்னணி பெருமை பீத்துனாங்க வேற. எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து இவங்க நினைச்சது என்னதோ வந்து அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிப்பு விவகாரத்தை இந்த திருப்பரங்குன்ற பக்கமாக கொண்டு போய் திருப்பி விட்டுட்டு போகணும்னு நினைச்சாங்க. ஆனால் அங்கே வந்து இந்துக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த இந்த ஸ்டாலின் குடும்பத்தை அப்படியே ஓங்கோல் பக்கமாக தள்ளி விட்டுருவாங்க. இனிமே கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் போகுது. இந்து ஓட்டு வங்கி உருவானது மிகப்பெரிய சந்தோஷம். இன்று ஒற்றுமை உருவானது மிகப்பெரிய சந்தோஷம், வரவேற்கத்தக்கது. அப்பதான் அந்த நாடு நல்லா இருக்கும். இல்லைன்னா இது கொள்ளை கும்பல்கிட்ட வந்து நான் நாட்டை மீட்கவே முடியாது. இந்து எழுச்சி ஏற்படாமல் இங்கு எதுவும் மாறாது, மாறினாலும் நிலைக்காது. நீலகண்ட பிரம்மச்சாரி அந்த மாமனிதர் சொன்ன வாசகம் இது. நன்றி, வணக்கம்.